கடவுள் இருக்கிறாரா? பேசுவாரா? ஏதாவது உதவி செய்வாரா? நம் கண்முன்னே வருவாரா? எந்த மொழியில் பேசுவார்? எந்த இடத்திலிருந்து வருவார்? எந்த ஊரிலிருந்து வருவார்? எந்த நாட்டில் இருந்து வருவார்? இந்த பூமியிலிருந்து வருவாரா அல்லது பூமிக்கு அப்பால் விண்ணுலகத்தில் இருந்து வருவாரா அல்லது பூமிக்கு கீழே இருந்து வருவாரா என்று என்னை போன்ற நாத்திகர்கள் பலர் கேட்கின்றார்கள். ஆனால் பலர் இந்த நாத்திகர்களைத் தவிர மற்ற எல்லோரும் கடவுள் இருப்பதாக நம்புகிறார்கள். நான் கேட்ட கேள்விகளுக்கு யாரிடமிருந்தும் பதில் இல்லை. ஆனால் நாங்கள் நம்புகிறோம், அவர் இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். அது வெறும் நம்பிக்கைதான். இதன் தோற்றமே ஒரு 2000 வருடங்கள்தான். அதற்கு முன்பு இது போன்ற கேள்விகள் யாரிடத்திலும் வரவில்லை. ஆனால் இந்த 2000 வருடங்களுக்கு பிறகுதான் இது போன்ற கேள்விகள் எல்லாம் பலருக்கு வந்தது. காரணம் மதங்கள்தான். ஒரே ஒரு இஸ்லாம் மட்டும் கடவுளை நீ பார்க்க முடியாது, ஆனால் இருக்கிறார். மற்ற மதத்தினர் நம்புவது போல அவருக்கு உருவம் கிடையாது என்பதுதான் இஸ்லாமியம் அவர்களுடைய கொள்கை. அப்படி என்றால் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கண்ணுக்கு தெரியாமல் இருப்பவர்தான் இறைவன் அல்லது கடவுள் என்றால் நமக்கு கண்ணுக்கு தெரியாதவை பல இருக்கின்றது. உதாரணமாக காற்று, வெப்பம் நமக்கு தெரியவே தெரியாது. பூ மணம், பூவை பார்க்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு மணம் வருகிறது, அது கண்ணுக்கு தெரியாது. நமது உயிர் கண்ணுக்கு தெரியாது. இப்படி பலவற்றை நாம் உதாரணமாக சொல்ல முடியும். ஆனால் இஸ்லாம் இதை ஏற்றுக்கொள்ளுமா? அதனால்தான் இதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அவர்கள் சொல்வது அப்படி, அவர் கண்ணுக்கு தெரியாதவர் என்பதுதான். கண்ணுக்கு தெரியாத பொருள்கள் எல்லாம் இறைவனா என்றால் அவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய நம்பிக்கை மட்டுமே தான். மற்ற மதங்கள் எல்லாமே உருவ வழிபாடு உண்டு. அது இந்து மதமாக இருக்கட்டும், இஸ்லாம் மத, கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும். ஆனால் சிலர் புத்த பிட்சுகள் புத்தரையே கடவுளாக நினைக்கின்றார்கள். சமணர்கள் மகாவீரரையே கடவுளாக நினைத்து வழிபடுகிறார்கள். காலப்போக்கில் இதெல்லாம் மாறிவிட்டது. ஆனால் இன்னமும் பலர் கடவுள் ஒன்று இருப்பதாகவே நம்பவில்லை. ஏனென்றால் இருந்தால்தானே, பொதுவாக இருந்தால்தானே என்று நான் அடிக்கடி சொல்வேன். எதையும் தான் இருப்பதை தான் வெளிக்காட்டும். காற்று இருக்கிறதா என்றால் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் மரங்கள் அசையும் பொழுது நம் மீது படுகிறது, உணர்வுகள் தான். அதுபோல நம் உடலிலே இருக்கக்கூடிய உயிரானது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நாம் நடமாடுகிறோம், பேசுகிறோம், எல்லாம் செய்கிறோம். பூ மணம், பூக்கள் இருக்கிறது, அதிலிருந்து மணம் வெளியே வருகிறது. அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு சுவாசம் மூலம் நமக்கு அந்த உணர்த்திவிடும். அதுபோல எல்லாமே இருப்பது எல்லாமே இருக்கத்தான் செய்யும், இல்லாதது இல்லாததாகவே இருக்கும். ஆனால் நம் உணர்வுகளால் அறிந்து கொள்ள முடியும். எதை? கடவுளை அல்ல, இருப்பதை, கண்ணுக்கு தெரியாமல் இருப்பதை. சிலர் நான் கடவுளை உணர்ந்தேன் என்பார்கள். சிலர் அதை எப்படி நீங்கள் உணர்ந்தீர்கள், விளக்க முடியுமா என்றால், அதை பற்றி எனக்கு விளக்க தெரியாது, அதற்கான வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை, இப்படி சிலர் சொல்வார்கள். ஏனென்றால் அது தனிப்பட்டதாக இருக்கிறது. இந்த காற்று என்பது பொதுவாகவே இருக்கிறது, மழை பொதுவாகவே இருக்கிறது, அணுக்கள் பொதுவாகவே இருக்கிறது. எல்லாவற்றையும் ஆராய்ந்தால் நமக்கு அது தெரியும். ஆனால் எதையும் ஆராய்ந்து பார்க்காமலே ஒன்று இருக்கிறது ஒன்று இல்லை என்று சொல்வது அது ஒரு சரியான விவாதமாக எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் நான் ஒரு கடவுள் மறுப்பாளனாகவே இருக்கிறேன். அதற்கு முக்கிய காரணம் இந்த பௌத்தமும் சமணமும் தான். மற்ற எல்லா மதங்களும் நம்புகின்றனர். காலப்போக்கில் எல்லாம் மாறிவிட்டாலும் இன்னும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் கடவுள் மறுப்பாளர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை யாராலும் மாற்ற முடியாது. அது நம்மளால் பலருடன் நான் விவாதித்ததுண்டு, பேசியது உண்டு. அவர்கள் எல்லோரும் அவர்களுடைய நம்பிக்கையைத்தான் சொல்வார்கள். யாருமே உணர்ந்ததாக சொல்லவில்லை. எல்லாமே புராண அடிப்படையில் தான், புராணங்கள் தான், இதிகாசங்கள் தான், கதைகள் தான். அவைகள்தான் இன்று எல்லோரையும் நம்ப வைத்தது. அது பாமர மக்கள், படிக்காதவர்கள், அறிவியல் அறியாதவர்கள், எதை சொன்னாலும் நம்பக்கூடியவர்கள். அதனால்தான் அவர்கள் எல்லோரும் சிந்திப்பதில்லை, யோசிப்பதில்லை, ஏன் என்று கேள்வி கேட்பதில்லை. அதனால்தான் இவர்கள் எல்லோரும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஆனாலும் நீ இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் அதை ஆமோதிப்பார்கள், கேட்டுக்கொண்டு போவார்கள், விவாதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவருக்கு என்ன தெரியுமோ அதைத்தான் சொல்வார்கள். நீங்கள் அவர்களிடம் அணுக்கள் பற்றி கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. அல்லது இந்த விண்கற்கள் பற்றி கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. இதுபோல பல தெரியாத விஷயங்களை அவரிடம் கேட்டால் தெரியாது என்று தான் சொல்வார்கள். நபர்கள் அவர்களுக்கு விளக்கம் சொன்னாலும் அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது. இதுதான் உண்மை. ஆனால் இந்த உண்மையை பலருக்கு விளக்கி புரிய வைப்பது மிக மிக கடினம். ஏனென்றால் நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கிறது. நான் கடவுள் இல்லை என்று எத்தனையோ பதிவுகள், காணொளிகள் செய்துள்ளேன். இருந்தாலும் சிலர் அதை ஆதரிக்கிறார்கள், பலர் ஆதரிப்பதில்லை. அதுதான் உண்மை. உண்மையிலும் உண்மை அதுதான் நான் கண்டறிந்த உண்மை. மறுப்பாளர்கள் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த நம்பிக்கை மட்டும் உண்டு. கோவிலுக்கு சென்றால், இந்து கோவிலுக்கு சென்றால் அங்கே கடவுள் இருப்பதாக நம்புவார்கள். மசூதிக்கு போனால் அங்கே இறைவன் இருப்பதாக நம்புவார்கள். தேவாலயங்களுக்கு சென்றால் அங்கே இறைவன் இருப்பதாக நம்புவார்கள்.
இப்படித்தான் உலகெங்கிலும் எந்த மதவாதிகளும் இப்படித்தான் அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அது இல்லை என்று சொல்வதற்கு துணிய வேண்டும். இருக்கிறது என்று சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் இருக்காது. சொல்லிவிடுவோமே, யார் நம்மிடம் வந்து சண்டைக்கு வரப்போகிறார்கள்? கடவுள் இல்லை என்று சொன்னால் சண்டைக்கா வரப்போகிறார்கள்? இல்லை கடவுள் இருக்கிறார் என்றால் நம்மிடம் வந்து ஏதாவது உதவி செய்யவா வரப்போகிறார்? இல்லை இனாமாக இலவசமாக ஏதாவது தரப்போகிறார்களா? இல்லை. சொல்வது தானே, எந்த வார்த்தைகள் தானே. வார்த்தைகளைத்தான் வைத்து இருப்பதாகவும் இல்லாததாகவும் சொல்கிறோம். இந்த வார்த்தைகளே இல்லாத இருக்கக்கூடிய ஊமைகளுக்கு, செவிடர்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுவும் உலகத்தில் இருக்கிறது.